ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீஷோவிலேருந்து சுடிதார் ஆர்டர் பண்ணியிருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 300 தான். ஆஃபரில் வந்து 272 சம். இப்போ இது எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். உண்மையாக சொல்கிறேங்க, ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. கிளாத்லாம் ரொம்ப சாஃப்டாக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் மீஷோவில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஷால், பேண்ட் எல்லாமே சூப்பராக இருக்குது. முக்கியமாக கிளாத் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது பேண்ட். ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், நல்லா இருக்கான்னு. எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ப்ளீஸ்.
இன்னொரு 6 மாசம் இருக்குல்ல, அது வரைக்கும் டிவி போட்டு.
Thank you for வாட்சிங்.